ஹே காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பிரசித்தி வாய்ந்த கோயில் அப்படின்னா பிள்ளையார் கோயிலில் இருக்கும். ஒன்றாய்க்கான பிள்ளையார்பட்டி வரணும்னு எல்லாருக்குமே தெரியும், அந்த ஃபேமஸான பாட்டு. இங்கே வந்து அக்கா வரணும்னு நினச்சாங்க. அதனால பொங்கலுக்கு மொதல் நாள் போகி பண்டிகை அன்னைக்கு பிள்ளையாருக்கான பிள்ளையார்பட்டிக்கு வந்துட்டோம். இங்கே நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, பிள்ளைங்கெல்லாம் வந்து நாய்க்கு பிஸ்கெட் பண்ணுவாங்க. இந்த ட்ரிப்பை வந்து ஆர்கனைஸ் பண்ணது வந்து எங்கள் அக்கா தான். எப்படி இருந்துச்சு பிள்ளையார்? எப்படி இருந்தார்?
நல்லா இருந்தாரு. நல்லா சாமி கும்பிட்டோம், திருப்தியா சாமி கும்பிட்டோம்.
ஏன் திடீர்னு பிள்ளையார்பட்டி வரணும்னு நினச்சிங்க?
ரொம்ப நாள் ஏன்னா கேலண்டர்ல தான் இந்த கற்பக விநாயகர்னு சொல்லி பார்த்தது. எனக்கு ஒரு ஆசை பிள்ளையார் போய் நேர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர். நான் வந்து காலேஜ் படிக்கும் போது இங்கே வந்திருந்தேன். நான் என்எஸ்எஸ்ல இருந்தேன். அப்போது எங்கள் ஹோலி கிராஸ் காலேஜில் நான் படித்தது. திருச்சி ஃபேமஸ் காலேஜ்னா ஹோலி கிராஸ் காலேஜ்னே சொல்லலாம். அப்போ நான் அங்கே படித்தப்ப அது கார்த்தி சார்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க என்எஸ்எஸ் குரூப்பில் இருந்து இங்கே பிள்ளையார்பட்டிக்கு குப்பை பொறுக்கிறதுக்காண்டி நான் வந்திருந்தோம். ஆக்சுவலாக அப்போ எனக்கு பெருசாக தெரில. இப்போ நான் பிள்ளையார்பட்டியில் வந்து அவ்வளோ நான் பணி செஞ்சுருக்கேன் அப்படின்னா அதுக்கு விநாயகர் தான் காரணம். இப்போ பிள்ளையாரை பார்க்க நாங்கள் வந்திருக்கோம். சூப்பராக இருந்துச்சு பயணம். ரொம்பவே அழகாக இருந்தார் பிள்ளையார். ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றி அவ்வளோ ஜோலிக்க ஜோலிக்க அப்படி சூப்பராக இருந்தார். எல்லா கேலண்டர்லேயும் நம்ம பார்த்துருப்போம் கற்பக விநாயகர் கற்பக விநாயகர்ன்ட்டு. அதே மாதிரி அந்த கேலண்டரில் இருக்கிற மாதிரி உள்ளார செம்மையாக இருந்துச்சு பிள்ளையார். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டோம்.
நாங்கள் எந்த கோயில் போனாலும் முதல்ல போய் விளக்கு தான் ஏற்றுவோம். ஏன்னா நம்ம விளக்கு ஏற்றுனா தான் நம்மளோட கோள்கள், நம்மளோட வினைகள் எல்லாமே கழியும். எந்த கோயில் போனாலும் நீங்களும் விளக்கேற்றுங்க. விளக்கேத்துறன்றது ஒரு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். மறக்காமல் எந்த கோயில் போனாலும் நீங்களும் பிள்ளையார்பட்டியில் முதல்ல இருக்கிறதே இந்த ஃபேமஸான இந்த கூரை வீடு தான். அங்கே போய் உட்காந்தாலே ஒரு உடம்பெல்லாம் சிலுத்து அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த இடமே ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஸோ நீங்களும் பிள்ளையார்பட்டி போனீங்கன்னா அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பாருங்கள். அடுத்து என்னன்னா, இந்த செவுத்துல ஃபுல்லாகவே அந்த நம்ம கேலண்டரில் பார்க்குற அந்த விநாயகரை நம்ம பார்க்கலாம். செம்மையாக ஒரு பிரமிப்பாக அங்கே வரைஞ்சிருந்தாங்க நுணுக்கமாக. எப்படி அந்த பிள்ளையார் வந்து உள்ளார இருப்பாரோ அதே மாதிரி தான் அந்த ஃபுல்லாக அந்த வரைஞ்சதுலேயும் இருந்துச்சு. பிள்ளையார் ஃபுல்லாக நாங்கள் தரிசிச்சுட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். அடுத்து இப்போ நம்ம எங்கே போகிறோன்றதை நாங்கள் பார்ப்போம். வேக வேகமாக அடுத்தடுத்து கோயில் போகிறனால விறு விறு விறுன்னு கிளம்பிட்டோம். அடுத்து இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, லக்ஷ்மி குபேரர் கோயில் சொல்லிட்டு அங்கே பக்கத்துலேயே இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். இது வந்து அந்த பாதையே.
பிள்ளையார்பட்டி முடிச்சுட்டு அடுத்து நம்ம எங்கே வந்தோம் அப்படின்னா லக்ஷ்மி குபேரர் கோயில். நீங்கள் பிள்ளையார்பட்டி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த குபேரர் கோயிலுக்கு வாங்க. சூப்பராகவே இருந்துச்சு. லக்ஷ்மி குபேரர் ரொம்ப அருமையாக இருந்தார். கீழே சிவலிங்கம், அப்புறம் தாமரை பீடம்னு வச்சு, அப்புறம் சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காண்டி ஊஞ்சல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயில் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த கோயில் வந்து சின்னதாக தான் இருக்குது பார்க்க. ஆனால் உள்ளார போனால் சாமி சூப்பராக இருந்தார். மறக்காமல் இங்கே வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க.
அடுத்து இப்போ நாங்கள் பிள்ளையார்பட்டி முடிச்சுட்டு குபேரர் முடிச்சுட்டு நாங்கள் வந்த இடம் தான் நம்ம முருகனை பார்க்குற குன்றத்தூர் முருகர் கோயில். நம்ம ஆல்ரெடி சென்னையில் வந்து குன்றக்குடி முருகனை தரிசிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து குன்றத்தூர் முருகனை பார்க்க போகிறோம்.
குன்றக்குடி முருகன் கோயில் படியேறிட்டு இருக்கோம். ஏம்மா வயசாயிடுச்சுப்பா, மூச்சு வாங்கல.
என்னால் அங்கே ஏறவே முடியல. ஏன்னா அந்த படிக்கட்டு வந்து நார்மல் படிக்கட்டு மாதிரியே இல்லை, ஒரு மாதிரி ஜிக்ஸாக்காக ஏறும்ல அந்த மாதிரி இருந்துச்சு படிக்கட்டு. எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணனால அந்த படிக்கட்டை வேக வேகமாக ஏறவே முடியல. எல்லாருமே முன்னாடி போயிட்டாங்க. அட நீங்கள் போங்கடா முன்னாடி, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக நடந்துட்டு இருந்தேன். நீங்களே பாருங்கள் அந்த படிக்கட்டு எப்படி இருக்குன்ட்டு. இது போக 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 அப்படியே ஒரு மாதிரி சின்னதாக பெருசாக சின்னதாக பெருசாக அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. போகிற வழியில் விளக்கேற்றுற இடம் இருந்தனால அங்கேயே விளக்கேற்றிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலை போட்டு நான் அப்படியே போயிட்டே இருந்தேன். பொறுமையாக நான் மேலே ஏறிட்டு இருந்தேன். எல்லாருமே மேலே போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பயணம் நான் வந்து திடுதிடுப்புன்னு பிளான் பண்ணி இப்படி போனதே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம். செம்மையாக சூப்பராக போனோம். முருகனை பார்த்துட்டு நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை தட்டெல்லாம் வாங்கிட்டு கீழே இறங்கிட்டோம். நாங்கள் வர வழியில் இந்த குரங்கு தொல்லை தாங்க முடியல. மேலே ஏறும் போதே நாங்கள் வந்து அந்த குரங்கு உரு உருன்னு எங்கள் அக்கா அதை பயந்துட்டு ஒரு சீப்பு வாழைப்பழத்தை அப்படியே கொடுத்துட்டாங்க அதுகிட்ட. அட என்னக்கா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வரும்போது அர்ச்சனை தட்டை நான் தூக்கிட்டு வந்தேன். என் வீட்டுக்கார் வேற கத்திட்டே இருந்து ஷாலை வச்சு மறப்பா போப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஷாலை வச்சு மறைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு திருத்தலம், நீங்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு திருத்தலத்துக்கு தான் இப்போ நாங்கள் போகிறோம். 12 மணிக்குள்ளே நட சாத்திடுவாங்கன்றதுக்காண்டி எல்லாருமே வேக வேக வேகமாக கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அடுத்து நாங்கள் போன கோயில் தான் திருக்கோஷ்டியூர். பிரசித்தி பெற்ற 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்று. 106 திருப்பதி தான் இருக்கா. 2 திருப்பதி பார்க்கணும் அப்படின்னா இங்கே தான் வரணுமா. இதில் தான் பூலோகம், இந்திரலோகம், நரகம், சொர்க்கம்ல உள்ள எல்லா சாமிகளும் இங்கே இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு நிறையா ஹிஸ்ட்ரி இருக்குது. ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ராமானுஜர் வந்து ஸ்ரீரங்கத்துலேருந்து குருவை பார்க்கறதுக்காண்டி போவார். போகும்போதெல்லாம் ஐயா நான் ராமானுஜர் வந்திருக்கேன்னு சொல்லும்போது கதவை திறக்க மாட்டேன். இந்த மாதிரி 16 வாட்டி ஐயா நான் ராமானுஜர் வந்திருக்கேன்னு சொல்லும்போது கதவை திறக்க மாட்டார். 17வது வாட்டி வந்து ஐயா நான் உங்கள் அடியேன் வந்திருக்கேன்னு சொல்லவும் தான் அவர் வந்து கதவை திறப்பார். இதில் வந்து இங்கே கீழேருந்து மேலே அந்த கோயில் போகிறதுக்கு இந்த குகை வழியாக தான் போகணும். நீங்களே பாருங்கள் இந்த குகை எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ட்டு. இந்த குகையெல்லாம் தாண்டி தான் அந்த கோபுரத்துக்கு போகணும். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியில் மெயினாக உள்ளதே அந்த கோபுரம் தான். ஏன்னா ராமானுஜர் வந்து அந்த குருவோட வீட்டில் நான் ஒரு ஆளாக உன்னை வந்து சேர்த்துக்கிறேன், எங்கள் குடும்பத்தில் இருக்க மந்திரத்தை உனக்கு சொல்லித்தரேன், ஓம் நமோ நாராயணன்ற மந்திரத்தை அந்த குரு உங்களுக்கு சொல்லுவார். இந்த இந்த மந்திரத்தை வந்து நீ யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவர் வந்து எங்கள் மக்கள் வந்து எல்லா செல்வங்களும் பெறணும், என்னைய மாதிரி அவங்களும் வளர்ந்து வரணும் அப்படின்றதுக்காண்டி ஓம் நமோ நாராயணன்ற மந்திரத்தை அவர் கோபுரம் மேலே ஏறி மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுவார். நீ இதை சொன்னீன்னா உன் தலை வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருப்பார் குரு. ஆனால் ராமானுஜரோட தலை வெடிக்கலை. அதுதான் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி. இந்த குகை வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கே அட்வென்ச்சராக இருந்துச்சு. எங்களால் ஏறவே முடியல, சுத்தமாக மூச்சு வாங்கிருச்சு.
இல்லத்திலிருந்து இங்கே நடந்தே வராரு.
ரொம்ப கஷ்டப்பட்டு வயசானவங்களாம் ஏறி வந்தாங்க.
வந்து அந்த வீடு தான் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் வீடு.
ஆனால் இது வந்து நம்ம பிறவி பயனில் ஒரு கோயிலாக நம்ம சொல்லலாம்.
கீழே ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ஒயிட் கலர் கார் நிற்கிது பாருங்க, ஏற்ற மாதிரி.
கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலுக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கடுத்து ஒரு ஒயிட் கலர் வீடு.
ராமானுஜர் சொன்ன ஓம் நமோ நாராயணன்ற மந்திரத்தை எல்லாருமே அங்கே நின்று சொன்னாங்க.
இங்கேருந்து பார்க்கல மேலே ஜன்னல் கூட தெரியல. அந்த வீடு தான் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் வீடு.
நீங்களும் அந்த பலன் பெறணும் அப்படின்னா இந்த கோபுரத்து மேலே ஏறி போய் ஓம் நமோ நாராயணன்னு சொல்லிட்டு வாங்க.
அந்த வீட்டுக்கு தான் சுவாமி ராமானுஜர் வராரு. வந்து அந்த வீட்டில் வந்து கதவை தட்டுறாரு.
இந்த கோபுரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னே இங்கே ஒரு குகை இருக்குது.
எப்படி கதவை
இந்த குகைக்குள்ளே போந்து தான் அந்த கோபுரத்துக்கும் போகணும்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ராமானுஜர் சொல்லிய ஓம் நமோ நாராயணன்ற உச்ச சொல்லிய அந்த இடத்துல தான் இருக்கோம். திருக்கோஷ்டியூர். பிள்ளையார்பட்டி முடிச்சுட்டு குன்றக்குடி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்த கோயில் அப்படின்னா திருக்கோஷ்டியூர்ல ராமானுஜர் சொல்ல பிரசித்தி பெற்ற கோபுரம். இவர் வந்து எங்களை விடவே மாட்டேங்கிறாரு. ரொம்ப பாசமாக இங்கே நின்றுட்டு இருக்காரு. ஏதாவது கூப்பிட்டாதான் போவே நின்று சுற்றிட்டு இருக்காரு. மணி 12 ஆயிடுச்சு. 12 மணிக்கெல்லாம் நட சாத்தணும். நட சாத்துறதுக்குள்ள 4 கோயிலும் முடிக்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டோம். எப்படியோ என் வீட்டுக்காரர் ரொம்ப போராடி 12 மணிக்குள்ளே எல்லாருமே வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபர பரபரன்னு கிளம்பி 4 கோயிலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். எல்லா கோயிலையும் பார்த்துட்டு மறக்காமல் என்னோட வீடியோ நீங்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. காலைலேருந்து சாப்பிடல, கடைசியாக 4 கோயிலை முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வீட்டுக்கு போக போகிறோம். பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, குபேரர் சம்மதம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நம்மளோட காரு, நம்மளோட ஜூட்டில் தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கார் வந்து சவாரி போயிருந்துச்சு, இதனால கிடைக்கவே இல்லை. திடீர்னு எங்களுக்காண்டி காரு கிடச்சது ரொம்ப பெரிய விஷயம். டக்குன்னு எட்ரா காரை, வண்டி எங்கேயும் நிற்காது, போலாவான்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். லாஸ்ட்டாக இந்த கோயில் திருக்கோஷ்டியூர். ராமானுஜர் சொன்னால் ஓம் நமோ நாராயண மந்திரத்தை நாங்களும் உச்சரித்து குடும்பமாக செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். காலைல இருந்து சாப்பிடல, அதனால தியாகேஷ் குட்டிக்கு பசி வந்துருச்சு. எப்படி கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. என்னடி சாப்பிடுற? என்ன சாப்பிடுற? என்ன சாப்பிடுற? கொய்யாப்பழம் சாப்பிடுறியா?
போலாமா?
போலாமா?
போலாம்.
போலாம்.
சோறு திங்க போலாம்.
ம்.
மெல்லு மெல்லு ஆயா குச்சி எடுத்துட்டு வாங்க.
காலைல சாப்பிடல. நாங்கள் இட்லி குஸ்கா எல்லாமே கட்டிட்டு வந்துட்டோம். ஆனால் காலைல சாப்பிடவே முடியல எங்களால். அதனால ஒரு ஸ்பாட்டை பாடணும். எல்லாத்துக்கும் வந்து பசி வந்துருச்சுனால ஒரு பால்வாடி ஸ்கூல்ல வந்து உட்காந்துருக்கோம். இது என்ன இடம்ப்பா?
இது வந்து புதுக்கோட்டை பைபாஸ்.
புதுக்கோட்டை பைபாஸ்ல ஒரு இடத்துல உட்காந்து எல்லாரும் குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அத்தை காலையில குஸ்கா எல்லாமே செஞ்சு கொடுத்துறாங்க. குஸ்காலாம் வேற லெவல்ல இருக்குல்லக்கா, செம்மையா இருந்துச்சு குஸ்காலாம்.
கார்ல தொடர்ந்து சுத்தி சுத்தி எல்லாம் டயர்டாகி மட்டையாயாச்சு. எல்லாம் தொடர்ந்து இங்க பாருங்க, தியாகேஷ் எல்லாம் எப்படி தொங்கிட்டு இருக்கா. டே டாமி தொங்கிச்சு, டே டே டே. என் புருஷனும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. இப்ப எங்கப்பா போறோம் அடுத்து?
நேராக எங்கள் தலைவரை போய் பார்க்க போகிறோம். குலதெய்வ கோயில் விராலிமலை,
புதுக்கோட்டை ரூட்ல இருந்து ஆமா, வினை தீர்க்கும் விராலிமலை.
விராலிமலை முருகன் பார்க்க போயிட்டு இருக்கோம்.
ஆல்ரெடி இப்பதான் ரீசெண்டா போயிட்டு வந்தோம். அக்கா எல்லாருமே வந்து வருஷம் முடிஞ்சு இன்னும் வந்து விராலிமலை கோயிலுக்கு போகாதனால சரி இப்ப விராலிமலைக்கு போலான்னு கிளம்பிட்டோம். புதுக்கோட்டை ரூட்ல இருந்து இலுப்பூர் வழியா அந்த சைடு போயிட்டு இருக்கோம். சித்தனவாசல் திருச்சியில இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். சித்தனவாசல் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான இடம். அதுல தாண்டி சித்தனவாசல் தாண்டி இப்ப விராலிமலை போறோம். போயிட்டு நம்ம தலைவர் முருகனை பார்த்துட்டு இறங்கி வர போறோம்.
ஆமாங்க, அடுத்து நாங்கள் போகிறது தான் விராலிமலை. விராலிமலைக்கு புதுக்கோட்டையிலேருந்து விராலிமலை போகிற ரூட்டு தான் இது. இந்த ரோடே செம்மையாக இருக்குல்ல, ஃபுல்லாகவே க்ரீனிஷாக இருந்துச்சு. ஒரு பக்கம் நிழல், ஒரு பக்கம் வெயில், அந்த மாதிரி தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஃபுல்லாகவே புளிய மரம் சைடு ஃபுல்லாக செம்மையாக சூப்பராக பீஸ்ஃபுல்லாக இந்த ரைடு போணுச்சு.
அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. நீ நடக்கிற நாடகத்துல நான் நடிக்கிற பங்கு
இப்படி நாங்கள் ஜாலியாக பாட்டெல்லாம் கேட்டுட்டு ஃபைனலாக விராலிமலை வந்துட்டோம். விராலிமலையில் இந்த ஒரு பாதை போகுது. இந்த பாதை வந்து யார் ஏற்படுத்தி கொடுத்ததுன்னா நம்ம விஜயபாஸ்கர் தான். மக்கள் வந்து சிரமமாக அந்த படிக்கட்டு ஏறி வரக்கூடாது, இந்த வண்டியில் வசதி வர மாதிரி ஏற்றி கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறையா கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் லிஃப்டெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க சூப்பராக. அதனால் நாங்கள் கார் எடுத்துகிட்டு இந்த லைட்டு போயிட்டோம். மேலே ஏறிட்டோமே.
ஏம்மா வயசாயிடுச்சு, ஏற முடியல. ஒரு ஆபரேஷன் பண்ணதுக்கே இந்த நிலைமையா? அடே போட, இந்த முருகனு கீழேயே கோயில்ல இருக்க மாட்டாரு போல. மலை மலையா ஏறி கோசிட்டு கோசிட்டு போய் உட்காந்துருக்காரு. நம்மளையும் மலை மேல ஏற ஏற விட்டுட்டே இருக்காரு. ஏம்மா சாமி.
தியாகேஷ் வா வா, மேலே ஏறி வா.
முருகனை நல்லபடியாக தரிசிச்சுட்டு நாங்கள் போன இடம் தாங்க சந்தான கோட்டை குகை. இந்த குகைக்கு போகணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் என்னால் போகவே முடியல.
சந்தன கொட்டை குகை.
ஏன்னா நாங்கள் வந்து சாமி பார்க்குறது காலையில் தான் வருவோம். எப்பயுமே விராலிமலை காலையில் தான் போவோம். இந்த வாட்டி தான் ஈவினிங் போனனால இந்த குகை வந்து திறந்துருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி நாங்கள் போனது வந்து பௌர்ணமி பூஜை அங்கே நடந்துட்டு இருந்துச்சு.
பா ரிஸ்க்குப்பா, அதெல்லாம் தேவையில்லாத வேலை பாப்பா.
அது எங்களுக்கே தெரில, போனதுக்கப்புறம் தான் தெரியுது. ரொம்ப நாளாக போகலாம் போகலாம்னு நினச்சிட்டு இருந்தோம்.
பாயசம் ஒரு தானே கொடுப்பா அதுக்கு.
சரி வாங்க எல்லாருமே குடும்பமே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போயிட்டுருக்கோம். செம்மையாக ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துச்சு அந்த குகைக்குள்ளே போனோடனே. கண்டிப்பாக நீங்களும் போங்க. முருகன் வந்து அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடமா அது. உள்ளே போனோடனே ரொம்பவே எனக்கே உடம்பெல்லாம் செலுத்துருச்சு அப்படியே. இந்த குகையை நீங்களே பாருங்கள், ரொம்ப அட்வென்ச்சராக இருந்துச்சு. குனிஞ்சு போகணும், ஏன்னா ஃபுல்லாகவே நிமிர்ந்து போக முடியாது. ஏன்னா குகைனாலே நம்ம குனிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த குகைக்குள்ளேயே படிக்கட்டுலாம் வச்சு செம்மையாக இருந்துச்சு. அருணகிரிநாதர் அங்கே படம் வச்சுருந்தாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அப்படியே அமைதியாக ஒரு சவுண்டு கூட கேட்கலாங்க அங்கே. உடம்பெல்லாம் சிலுத்துருச்சு எனக்கு அப்படியே. அங்கே உள்ளே போனோடனே மஞ்சுமல் பாய்ஸில் வர மாதிரி அந்த குகை ஒன்று இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். முருகர் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம் இதுதான். கடைசியாக இந்த ட்ரிப்போட எண்டு வந்துருச்சு. இப்படி நாங்கள் முருகன் பாட்டெல்லாம் போட்டு முருகன் வைப்லேயே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் என்னோட வீடியோ நீங்கள் மறுபடியும் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye, love you all.